Praise Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be Matthew five four. Blessed are those who mourn, for they shall be comforted. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வந்து கஷ்டப்படும் போது காட் வந்து நம்ம கூடவே வந்து இருந்து நம்மளுக்கு வந்து கம்ஃபர்ட் வந்து பண்ணுவார். இப்போது இந்த வசனத்தில் வந்து மோன் அப்படி வந்து சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ அப்படின்றப்போ வந்து இந்த வசனத்து மூலியமாக காட் நம்மளுக்கு வந்து இன்டெரக்டாக என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ வந்து நம்ம வந்து கஷ்டம் வந்து படலாம், நம்மளுக்கு வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து வரலாம், நிறையா நிறைய கஷ்டங்கள் வந்து வரலாம். ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து ஒரு ஓரமாக வந்து உட்காந்துட்டு இல்லாமல் என்னால் முடியும் அப்படின்றத காடை வந்து நம்பி நம்ம வந்து காடை வந்து ஃபாலோ பண்ண நினச்சிக்கோங்களேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனும் காட் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணி நம்ம கூட இருந்து வந்து நம்மளுக்கு வந்து கம்ஃபர்ட் பண்ணார். உன்னை முடியும், உன்னால் முடியும்னு வந்து காட் வந்து நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணார். அதுக்காக வந்து நம்ம வந்து காடுக்குமே வந்து நம்ம வந்து thanks சொல்லணும். ஸோ இது நான் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்ட்டு பிரச்சனையை பற்றி யோசிக்காமல் வந்து நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து பார்த்து நம்ம போயிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் காட் நம்ம வந்து பிளெஸ்டாக இன்னும் ஒரு ஹாப்பினஸ் அதிகமாக வந்து கொடுத்து நம்மளோட வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எங்களுக்கு வர பிரச்சனை தாண்டி ஏசப்பா நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் பண்ணி எங்களை வந்து ஆசீர்வதிப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.